ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு எள்ளு செடி எடுக்க தான் வந்திருக்கோம். அம்மா வீட்டில் வந்து எள்ளு போட்டிருந்தாங்க. அது இந்த ஒரு 10 நாள் பெஞ்ச மழையில் வந்துட்டு எல்லாமே வீணாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் வந்துட்டு மாடெல்லாம் கூட வந்துட்டு அவுத்து விட்டு எல்லாம் மேய்ஞ்சி கொஞ்சம் தான் அப்படியே மாடு தின்னது மீதம் தான் ஒன்று ரெண்டு இருக்குது. அதே அம்மா அப்பா வந்து சனம்லாம் வச்சு எங்கள் ஊரில் இந்த மாமி இந்த அவங்களெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாடு வந்து மிதித்த செடியில் மட்டும் எள்ளு செடி இருக்குது. நிற்கிற செடியிலெல்லாம் தின்னுடுச்சு, மாடு ஆடு தின்னுடுச்சு. அதை மீதம் உள்ளதை தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். வாங்க போயிட்டு எள்ளு எடுப்போம். நானும் வந்துட்டு இப்போ தான் பஸ்ஸில் வந்தேன். வந்து எள்ளு செடி எடுக்க எங்கள் அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணிட்டு போகலான்னு வந்துருக்கு. எங்கள் அக்கா வந்திருக்கு, எங்கள் அம்மா, மாமி, இந்த அக்கா 4 பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க எள்ளு செடி எடுப்போம்.
எல்லாம் மாடு தின்னுட்டு போயிடுமா அந்த மழையில நைட்டில் வந்து. அதான் ஒன்று ஒன்று காஞ்சி மரம் இருக்கு, அதை
அதான் அங்கே பாருங்க, ஃபுல்லாகவே ஒன்று ஒன்று தான் இருக்குது. அது எல்லாம் மாடாடு சாப்பிட்டுட்டு மீதம் தான் இருக்குது. அதை தான் கீழே அப்படியே அமுங்கி இருக்கிறத வந்துட்டு வெட்டி வெட்டி இந்த பாருங்க அருவா வச்சு நம்ம நெல்லை இருக்கும்ல அது மாதிரி அறுத்துக்கிட்டு அறுத்து அறுத்து வச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அந்த கீழே சாஞ்சி இருக்கிறதுல காய் இருக்குது பாருங்க, காய் இருக்குது. ஆனால் நிற்கிற செடியில் வந்துட்டு ஒரு காய் கூட இல்லை பாருங்க. இன்றைக்கி தான் ஒரு 15 நாள் மழைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது லேசாக. இதோட இனிமேல் மழை வராதுன்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரில. எங்கள் ஊரில் எள்ளு போட்டவங்க எல்லாருக்குமே இது வந்து கரெக்டாக அறுவடை செய்கிற நேரத்தில் கரெக்டாக மழை வந்துருச்சு. அதனால தான் இப்படி எல்லாம் சேதம் ஆயிடுச்சு. அக்கா நீங்கள் எதுவும் சொல்கிறீங்களா? எப்படி இருக்குது எள்ளு இருக்கிற அனுபவம்? முடியலை. அது வெயில் பலமாக அடித்தா கூட ஒன்றும் தெரியாது. இந்த ஊமை வெயிலாக அடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. எங்கே இதில் நல்லா பழுத்துருச்சு தானே?
கையை கட்டு.
ஓ சாச்சா கொட்டுதானே? ஆமாம், இந்த இருக்கு காய்ச்சி இது நல்லா இப்போ குத்துதுரி. இரு, என் கை தெரியுதா? இந்த இருங்க எள்ளு பழுத்துருச்சு, காஞ்ச செடியில் இருக்குது. நாங்கள் சரி நம்ம இந்த வருஷம் வந்துட்டு நம்ம அம்மா வீட்டில் எள்ளு போட்டிருக்காங்க, நம்ம எல்லாம் சூப்பராக இப்போ அறுவடை பண்ணுறது அடிக்கிறதெல்லாம் என் வீடியோ எடுப்போம். அப்புறம் வந்து உங்களுக்கு நெல் நல்லெண்ணெயும் எங்கள் வயலில் விளையிறதா கொடுக்கலான்னு இந்த வருஷம் பார்த்தோம். ஆனால் எல்லாமே சேதமாயிடுச்சு. அந்த அளவுக்கு கிடைக்காது, கம்மியாக தான் கிடைக்கும். இதில் எவ்வளோ தேரும் என்னன்னு தெரில, அடித்து பார்த்தா தான் தெரியும். வீட்டுக்கு தான் வரும் போல்.
அது செடியை எடுத்து விட்டுங்க.
இங்கே இருக்கட்டும், சாஞ்சா நல்லா இருக்காது. பிஞ்சு பாருங்க, அந்த செடி மாடு மிதிச்சதுலேயே பூ வைக்குது. திரும்ப சாப்பிட்டுட்டு எல்லாம் பூ வைக்குது.
சாஞ்சதுல தான் காய் இருக்கு.
காய் இருக்குது சாஞ்சதில்.
அப்புறம் வந்து அதாவது நிற்கிறதுல அதான் தின்னுட்டேன்.
நிற்கிறதுல காய் இல்லை. அதான் அதான்.
இதாக பார்த்து தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், வீட்டுக்கு தான் வரும் அது,
ம்.
விற்பனைக்கு வராது.
வெயிலாக இருக்காமல.
இது மாதிரி நிற்கிற செடியில எதுவுமே இல்லை, அருவா வச்சு தான் அறுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி சாஞ்ச செடியில தான் இருக்கு.
கண்ணே தெரியல, வெயில்.
இல்லாத இடத்துல எடுத்துப்போம். எங்கள் அப்பா பாருங்க, மதியத்துக்கு டீ வாங்கிட்டு வந்தாச்சு. டீ பரோட்டா. எங்க எங்கே உட்காருவீங்க? இந்த வாரம் அப்பா அங்கே சேரா கிடக்கு. என்ன இப்போ எல்லாம் வடையெல்லாம் கிடையாதாடி? பரோட்டா. இப்போ டீ வாங்கியிருக்கியா இல்லையா? ஏன்ப்பா டீ வாங்கியிருக்கலாம்ல. நீங்கள் வந்துட்டு எங்கள் அப்பா வீட்டில் வந்து வயலில் வந்து எள்ளு எடுத்த வீடியோ தான் இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இது வந்து ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு வீடியோ எடுத்து, அப்போ ஊரில் எடுத்தது. இது வந்துட்டு ஒரு 10 மாதம் கிட்ட நான் போட்டிருந்தாங்க எள்ளு. ஆனால் வந்து இந்த மழை இப்போ இடையில போன மாதத்துல பெஞ்சதில் அப்போ எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அம்மா அப்பா வந்து அந்த எள்ளெல்லாம் நாங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா, எல்லாம் கட் பண்ணி மூட்டை மாதிரி போட்டுருவாங்க, அப்படியே மூடி வச்சுருவாங்க. இது வந்து வெயிலில் காயெல்லாம் வைக்க மாட்டாங்க. அப்படியே அறுத்ததை அந்த பச்சையோட அப்படியே போட்டு படுதாவை போட்டு மூடி வச்சுருவாங்க. அதான் மூட்டைன்னு சொல்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்குது. அந்த நாளுக்கு அப்புறம் அந்த மூட்டத்தை களைச்சி அந்த எள்ளெல்லாம் நல்லா வதங்கி அந்த எள்ளு பதம் வந்துடும். அதுக்கப்புறம் தான் அடித்து சுத்தம் பண்ணுவாங்க. இப்போ அம்மா அப்பா அது சுத்தம் பண்ணி ஒரு 10 மரக்கா கிட்ட இருக்குன்னு அப்பா சொன்னாங்க. ஆனால் இன்னும் வந்து புடைக்கல. அம்மாவுக்கு நேரம் இல்லை, காலாவில் கல் அறுத்துக்கிட்டு இருந்தனால நான் புடைக்கல. நான் கண்டிப்பாக புடைக்கிற அன்னைக்கு போயிட்டு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அது இவ்வளோ நம்ம 10 மாவில் எவ்வளோ கிடச்சிருக்குங்கிறத நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் நம்ம தேவைப்படுறப்ப அந்த மழை பெய்யாது. ஆனால் இன்றைக்கெலாம் செம்ம வெயில், ஆனால் மழை இப்போ பெய்யலை. ஆனால் தேவையில்லாதப்ப பெஞ்சு அந்த அந்த எள்ளுக்கு செலவு பண்ணதையே நமக்கு இல்லாமல் போயிடுது. முதலீடு பண்ண காசே நமக்கு கிடைக்காம போயிடுது. ஒரு சில நேரத்தில் லாபமும் இருக்கும் விவசாயத்தில், நட்டமும் இருக்கும். அதையெல்லாம் கடந்து தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.